திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. வணக்கம் அன்பர்களே, Vilva Vasanai சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் புதுசா படிக்க போறோம். உங்களுக்கெல்லாம் புதுசா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஔவையார் அருளி செய்த ஆத்திசூடி. இதை படிங்க. இதை படிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு ஒரு தெளிவு கிடைக்கும்னு தொடர்ந்து படிச்சு பாருங்க, அப்ப தெரியும். சரியா? அறம் செய்ய விரும்பு,
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்,
ஆறுவது சினம்,
இயல்வது கரவேல்,
இயல்வது கரவேல்,
ஈவது விளக்கேல்,
ஈவது விளக்கேல்,
உடையது விளம்பேல்,
உடையது விளம்பேல்,
ஊக்கமது கைவிடேல்,
ஊக்கமது கைவிடேல்,
என் எழுத்திகழேல்,
என் எழுத்திகழேல்,
ஏற்பது இகழ்ச்சி,
ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன்
ஐயமிட்டு உன் ஒப்புர ஒழுக,
ஒப்புர ஒழுக,
ஓதுவது ஒழியேல்,
ஓதுவது ஒழியே,
அவ்வியம் பேசேல்,
அவ்வியம் பேசேல், அகஞ்சுருக்கேல்,
அகஞ்சுருக்கேல், கண்டொன்று சொல்லேல்,
கண்டொன்று சொல்லேல்,
ஞம்போல் வளை,
நம்போல் வளை,
சனி நீராடு,
சனி நீராடு,
ஞயம்பட உரை,
நயம்பட உரை,
இடம்பட வீடெடேல்,
இனப்பட வீடெடேல்,
இணக்கம் அறிந்து இணங்கு,
இணக்கமறிந்து இணங்கு,
தந்தை தாய்பேன்,
தந்தை தாய்பேண், நன்றி மறவேல்,
நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய்,
பருவத்தே பயிர் செய்,
மண் பறித்து உண்ணேல்,
மண் பறித்து உண்ணேல்,
இயல்பலாதன செயேல்,
இயல்பராதன செயேல், அறவ மாட்டேன்,
அறவ மாட்டேல், இலவம் பஞ்சியிற் துயில்,
இலவம் பஞ்சை துயில்,
வஞ்சகம் பேசேல்,
வஞ்சகம் பேசேல்,
அழகு அலாதன செயேல்,
அழகு அலாதன செயேல், இளமையில் கல்,
இளமையிற் கல், அரணை மறவேல்,
அரணை மறவேல்,
அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ்,
அனந்தல் ஆடேல், கடிவது மர, காப்பது விரதம், கிழமைப்படவாள், கீழ்மை அகற்று,
கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல்,
குணமது கைவிடேல்,
கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல்,
கூடி பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல்,
கொள்ளை விரும்பேல்,
கொள்ளை விரும்பேல்,
கோதாட்டு ஒழி,
கோதாட்டு ஒழி, கௌவை அகற்று, சக்கர நெறினில்
கௌவை அகற்று, சக்கர நெறினில் சான்றோர் இனத்திரு,
சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல்.
சித்திரம் பேசேல்.
சீர்மை மறவேல்.
சீர்மை மறவேல்.
சுளிக்கச் சொல்லேல்.
சுளிக்கச் சொல்லேல்.
சூது விரும்பேல்.
சூது விரும்பேல்.
செய்வன திருந்தச் செய்.
செய்வன திருந்தச் செய்.
சேரிடம் அறிந்து சேர்.
சேரிடம் அறிந்து சேர்.
சையென திரியேல்.
சையென திரியேல்.
சொற்சோர்வு படேல்.
சொற்சோர்வு படேல்.
சோம்பித் திரியேல்.
சோம்பித் திரியேல்.
தக்கோன் எனத் திரி.
தக்கோன் என திரி.
தானமது விரும்பு.
தானமது விரும்பு.
திருமாலுக்கு அடிமை செய்.
திருமாலுக்கு அடிமை செய்.
தீவினை அகற்று.
தீவினை அகற்று.
துன்பத்திற்கு இடம் கொடேல்.
துன்பத்திற்கு இடம் கொடேல்.
தூக்கி வினை செய்.
தூக்கி வினை செய்.
தெய்வம் இகழேல்.
தெய்வம் இகழேல்.
தேசத்தோடு ஒத்துவாழ்.
தேசத்தோடு ஒத்துவாழ்.
தையல் சொற்கேளேல்.
தையல் சொற்கேளேல்.
தொன்மை மறவேல்.
தொன்மை மறவேல்.
தோற்பன தொடரேல்.
தோற்பன தொடரேல்.
நன்மை கடைபிடி.
நன்மை கடைப்பிடி.
நாடு ஒப்பன செய்.
நாடு ஒப்பன செய்.
நிலையிற் பிரியேல்.
நிலையிற் பிரியேல்.
நீர்விளையாடேல்.
நீர் விளையாடேல்.
நுண்மை நுகரேல்.
நுண்மை நுகரேல்.
நூல்பல கல்.
நூல்பல கல்.
நெற்பயிர் விளை.
நெற்பயிர் விளை.
நேர்பட ஒழுகு.
நேர்பட ஒழுகு.
நைவினை நணுகேல்.
நைவினை நழுகேல்.
நொய்ய உரையேல்.
நொய்ய உரையேல்.
நோய்க்கு இடம் கெடேல்.
நோய்க்கு இடம் கெடேல்.
பழிப்பன பகரேல்.
பழிப்பன பகரேல்.
பாம்பொடு பழகேல்.
பாம்பொடு பழகேல்.
பிழைபட சொல்லேல்.
பிழைபட சொல்லேல்.
பீடுபெற நில்.
பீடு பெறனில்.
புகழ்ந்தாரை போற்றி வாழ்.
புகழ்ந்தாரை போற்றி வாழ்.
பூமி திருத்தி உன்.
பூமி திருத்தி உன்.
பெரியாரை துணைகொள்.
பெரியாரை துணைக்கொள்.
பேதமை அகற்று.
பேதமை அகற்று.
பையலோடிணங்கேல்.
பையலோடு இணங்கேல்.
பொருள்தனை போற்றி வாழ்.
பொருள்தனை போற்றிவாள்.
போர்த்தொழில் புரியேல்.
போர் தொழில் புரியேல்.
மனந்தடுமாறேல்.
மனம் தடுமாறேல்.
மாற்றானுக்கு இடம் கொடேல்.
மாற்றானுக்கு இடம் கொடேல்.
மிகைபட சொல்லேல்.
மிகைபட சொல்லேல்.
மீதூன் விரும்பேல்.
மீதியும் விரும்பேல்.
முனைமுகத்து நில்லேல்.
முனைமுகத்து நில்லேல்.
மூர்க்கரோடு இணங்கேல்.
மூர்க்கரோடு இணங்கேல்.
மெல்லின் நல்லாள் தோள்சேர்.
மெல்லி நல்லார் தோள்சேர்.
மேன்மக்கள் சொற்கேள்.
மேன்மக்கள் சொற்கேள்.
மைவிழியார் மனையகல்.
மைவினையார் மனைகள்.
மொழிவது அறமொழி.
மொழிவது அறமொழி.
மோகத்தை முனி.
மோகத்தை மொழி.
வல்லமை பேசேல்.
வல்லமை பேசேல்.
வாதுமுற் கூறேல்.
வாது முற்கூறேல்.
வித்தை விரும்பு.
வித்தை விரும்பு.
வீடுபெற நில்.
வீடு பெறனில்.
உத்தமனாய் இரு.
உத்தமனாய் இரு.
ஊருடன் கூடிவாழ்.
ஊருடன் கூடிவாழ்.
வெட்டென பேசேல்.
வெட்டென பேசேல்.
வேண்டி
செய்யேன்.
வேண்டி வினை செய்யேன்.
வைகறை துயிலெழு.
வைகறை துயிலெழு.
ஒன்னாரை தேரேன்.
ஒன்னாரை தேரேன்.
ஓரஞ் சொல்லேன்.
ஓரஞ் சொல்லேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.